எமதினிய ஜோதிட அன்பர்களே, மாணவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது பாவக விளக்கம். அதில் 12ஆம் பாவகம், கடைசி பாவகமான 12ஆம் பாவகம். மலை வாசஸ்தலங்களில் வாழும் வாய்ப்பு நிலை, வெளிநாட்டு பயணமும் வெற்றி வரவுகளும், செலவினங்கள், சீர்கேடுகள், பள்ளியறை பருவ சுக விருந்து, ஓயா மெத்தையும் உறக்க விருத்தியும், அரசினர் விரோதமும் ஆயுள் தண்டனையும், மனைவி தரும் மனமகிழ்வு, மந்திரங்கள் செய்வதும் மனித உதவி பெறுவதும், கப்பல் வழி கடல் கடக்கும் நிலைகள், இறுதி கடன் செய்யும் உறுதி நிலை, தீய செயல்களுக்கு செலவு செய்தல், வெளிநாட்டில் தொழில் அல்லது வேலை, பாவத்தொழில் செய்தல், தெய்வ வழி யாகங்களும் திரவிய சேர்க்கையும், யாகத்தால் நலன்களும் யாவரும் புகழும் நிலைகளும், உள்ளங்கால் கஞ்சத்தனம், மேன்மை, கண்ணில் கேடு, தொப்புள், தூங்குதல், தகுந்தவருக்கு தானம் அளித்தல், ஆயுள் முடிவு காலம், பாதங்கள், ஏற்படும் நஷ்டங்கள், கால் விரல்கள், தீர்த்த யாத்திரை, அலைச்சல், இடதுகண், இன்வெஸ்ட்மெண்ட், சேமிப்பு, வியாபாரத்திற்கு முதலீடு, இளைய சகோதரர்களின் தொழில், சுகம், தாய் பாட்டனார், வாகனத்தால் தேடிடும் பொருட்கள், அதாவது பஸ்ஸு, லாரி, டாக்ஸி, வாடகை வண்டிகள், சைக்கிள் ஷாப்பு கேட்குது, வாகனங்களை ஓட்டுவதால் ஊதியம் பெறுதல், கால்நடை சிறப்பினால் பொருள் சேர்க்கை, உயர்ந்த கல்வியின் பயனாக சிறந்த புகழை அடைதல், பெரும் பதவி வகித்தல், வீடு, நிலங்கள் முதலியவற்றால் வருமானமோ விரயமோ நட்டமோ அடைதல், ஓட்டப்பந்தயங்களில் சுயமாகவோ வாகன சவாரியாகவோ அடையும் வெற்றி தோல்வி, குழந்தைகளின் ஆயுள், குழந்தைகளின் கடன் தொல்லை, ஆழ்ந்த யோசனையின் முடிவு, யோக பயிற்சியின் வரம்பு, தாயாதி அல்லது எதிரியின் மனைவி, பணியாட்களின் திருமணம், எதிர்ப்பு, ஜாதகரின் நோய், கடன், கவலை இவைகளின் வலிமை, மறைவிடமான அல்லது ரகசியமான எதிர்ப்புகள், மனைவியின் நோய், கடன், கவலை, வழக்கு, கூட்டாளியின் நோய், கடன், கவலை, வழக்கு, நீண்ட நாள் கடன், தீராத வியாதி, தீராத வழக்கு, ஆயுள் முடிவு, தகப்பனாரின் தாயார், தகப்பனாரின் கல்வி, தகப்பனாரின் சுகம், தகப்பனாரின் வீடு, தகப்பனாரின் வாகனம், தகப்பனாரின் வியாபாரம், அரசாங்கத்தின் அல்லது அதிகாரிகளின் ஆதரவு, அரசாங்கத்தின் உதவி, அரசாங்கத்தின் பட்டமளிப்பு, நண்பர் அல்லது மூத்த சகோதரர்களின் கண் வாக்கு தானம். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ண ஆல் ஒன்று வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.